வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். தென்இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பாக ஜனவரி 7ஆம் தேதியன்று மதுரையில் நடக்கவுள்ள மாவட்ட மாநாடு குறித்த ஆலோசனைக் கூட்டம் மதுரை கண்மாய்க்கரையில் உள்ள தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் நிறுவன தலைவர் திருமாறன்ஜி கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கி பேசுகையில், வரும் ஜனவரி 7ஆம் தேதியன்று நமது கட்சி சார்பாக நடைபெறவுள்ள மாவட்ட மாநாட்டில் நிர்வாகிகள் அனைவரும் குடும்பத்துடன் கலந்து கொள்ள வேண்டும் என பேசினார். இக்கூட்டத்திற்கு மாவட்ட தலைவர் VS Marimaravan தலைமை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக மாநில பொருளாளர் நாட்டார் முத்தையா கலந்து கொண்டு சிறப்பித்தார். மாவட்ட பொதுச் செயலாளர் PM Thirumurugan முன்னிலை வகித்தார். இந்நிகழ்வில் மாவட்ட நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை செய்தியாளர் கனகராஜ்.
வந்திருக்கீங்க. எல்லா விஷயத்தையும் தம்பிகள் சொல்லியிருப்பாங்க. பாராளுமன்ற தேர்தலுக்கான முயற்சி நம்ம பண்றோம். சீட்டு கொடுத்தாலும் சீட்டு கொடுக்காட்டினாலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி என்பது 2016ல இருந்து நம்ம நீடிச்சு வர்றோம். இப்பொழுது நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு பெரிய மாற்றத்தை தமிழ்நாட்டிலே கொண்டு வர வேண்டும் என்பதற்காக கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறார். அவரோடு இணைந்து தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியும் இணைந்து செயல்பட்டு வருகிறது. மதுரை மாவட்ட மாநாடு மிக விரைவிலே நடக்க இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மாநில மாநாடு மதுரை பாண்டிகோயில் பக்கத்திலே நடக்க இருக்கிறது. மாநில மாநாடு. இதோட நோக்கம் என்னவென்று சொன்னால், ஒரு காலத்திலே கூடல் மாநகரமாக இருந்த இந்த மாநகரமானது திராவிட கட்சிகளுடைய வளர்ச்சியின் காரணமாக கூடல் மாநகரம், கோயில் மாநகரம் என்றெல்லாம் மாறி இன்றைக்கு குலகார மாநில மாவட்டமாக இன்றைக்கு பார்க்கின்ற இடங்கள் எல்லாம் குப்பையும் கூலமும் சாக்கடையும் இருக்கக்கூடிய இந்த வேளையிலே இதை தூய்மைப்படுத்த வேண்டிய மாமன்ற உறுப்பினர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தொடர்ந்து கிட்டத்தட்ட 2500 கோடி ரூபாய் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்திலே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் ஒதுக்கப்பட்ட பணம், நீங்க எல்லாருமே மதுரைக்காரங்க, இந்த மதுரையை அழகுபடுத்துறேன்னு சொல்லி 2500 கோடி ரூபாய் செலவு பண்ணாங்க. இன்னைக்கு மதுரையோட நிலை என்ன? உங்க வீட்டு பக்கத்துல நினைச்சு பாருங்க. நீங்க ரொம்ப எல்லாம் வேணாம், உங்க வீட்டு பக்கத்துல இருக்க சாக்கடை அடைச்சிருக்க சாக்கடை எடுக்க கூட யாரும் வர்றதில்லை. மதுரை மாவட்டத்துல மதுரை மாநகர்ல ஒரு கார்பரேஷன் இருக்குதா இல்லையான்றதே தெரியல. இந்த அபல நிலையெல்லாம் போகணும் அப்படின்னா வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் நம்ம தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி சார்பா நிற்கக்கூடிய, அது நானாக இருக்கலாம் யாராக இருக்கலாம், நிற்கக்கூடிய வேட்பாளர் நம்ம ஆதரிச்சு பிரச்சாரம் பண்ணணும். தம்பி முத்தையா சொன்னது போல தகவல் தொழில்நுட்பம் என்பது ரொம்ப முக்கியம். நீங்க நினைச்சீங்கன்னா இங்க எனக்கு தேவை, விவேகானந்தர் சொன்னார் 100 இளைஞரை கொடுங்கன்னாரு. நேதாஜி அதே சொன்னார், 100 இளைஞரை கொடுங்க இந்த தேசத்தை மாத்தி காட்டுறேன்னு. அதனால எனக்கு பெரிய அளவுல தேவையில்லை. எனக்கு இந்த முறை சீட்டு கிடைச்சா நான் ஜாதியை தாண்டி, மதத்தை தாண்டி, கட்சியை தாண்டி நான் வெற்றி பெறுவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்கிறது. அதுக்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறேன். பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தை ஓடிக்கொண்டிருக்கிறது. கண்டிப்பான முறையிலே பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக எனக்கு சீட்டு ஒதுக்குவார்கள் என்று நம்புகிறேன். அப்படி ஒதுக்கும் பட்சத்திலே நிரந்தர பாராளுமன்ற உறுப்பினராக நான் மதுரையில் இருப்பேன். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் மக்களுக்கு பிறந்தோம் செத்தோம் வாழ்ந்தோம் அப்படின்றத விட இந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணும், இந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணும். ஒருத்தர் மனுஷன் வாழ்றதுக்கான அர்த்தத்தோட வாழணும்னு நினைக்கிறேன். ஆனா என்னோட தம்பிகள் அப்படிதான், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம என் கூட இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட தேவர் தேசிய பேரவை 2007 ஆரம்பிக்கப்பட்ட பொழுது இருந்து இருக்கக்கூடிய ஆள்கள்லாம் இங்க இருக்கிறாங்க. இப்ப வரைக்கும் என் கூட இருக்கிறாங்க. காரணம் என்ன, ஏதாவது ஒரு நிலையை அடைஞ்சிருவோன்றதுக்காண்டிதான். அந்த நிலையை அடைவதற்கான சாத்தியம் இப்பொழுது நமக்கு வந்துகிட்டு இருக்கு. அதுல நீங்க எல்லாரும் சேர்ந்து உதவணும், சப்போர்ட் பண்ணணும். ஒரு நாளைக்கு நீங்க தம்பி சொன்ன மாதிரி ஸ்டேட்டஸ் வைக்கிறது, போட்டோஸ், அப்படி மக்கள் மத்தியில முகத்தை பதிய வச்சுக்கிட்டே இருக்கணும். வருங்காலம் பாராளுமன்றம் அப்படி ஏதாவது மக்கள் மத்தியில இந்த முகத்தை பதிய வைக்கணும். நான் ஒன்றும் அவ்வளவு பெரிய ஃபெமிலியரான ஆளெல்லாம் கிடையாது. நான் சாதாரண ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தவன், கடுமையாக உழைத்து முன்னேறிய குடும்பம். நாங்க கட்ட பஞ்சாயத்தோ வட்டியை கொடுத்துறதோ தவணை கொடுக்குற வேலையெல்லாம் கிட்ட இல்லை. உழைத்து எங்க அப்பா கடுமையா உழைச்சவர். அதனால இந்த ஏழை மக்களினுடைய வறுமை என்னன்று தெரியும். நான் உங்களை நான் என்னோட பழக்க வழக்கம்லாம் நீங்க பார்க்கலாம். நான் காசுக்காரன் பணக்காரன் எல்லாம் அவரு யார் மயன் தெரியுமா, இவர் யார் மயன் தெரியுமா எல்லாம் சொல்லுவாங்க. சத்தியமா எனக்கு தெரியாது. ஆனா ஒரு ஆட்டோக்காரரை கேட்டுக்க சொன்னீங்கன்னா நான் சொல்லிடுவேன், இந்த தம்பி வந்திருக்கிறாரு குருதேட்டர் ஆட்டோ ஸ்டாண்டு. இப்படி எனக்கு பாமரனோடய நான் பழகினேன். எனக்கு பணக்காரங்களோட பழகி பழக்கம் இல்லை. அதனால உங்களுடைய கஷ்டம் என்னன்றது எனக்கு நல்லா தெரியும். நீங்க எப்படி கஷ்டப்படுறீங்க, உங்களுடைய அடிப்படை தேவை என்னன்னு தெரியும். அந்த தேவைகளை பூர்த்தி செய்யணும். பல பேர் சொல்லிட்டு போயிட்டாங்க, மதுரையை நான் சிங்கப்பூரா மாத்துவேன், மலேசியா மாத்துவேன்னு. நான் வந்தா கண்டிப்பா நான் சிங்கப்பூரா மாத்துறதுக்கான எல்லா முயற்சியும் பண்ணுவேன். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதை ஒரு பிஐபிகளுக்கு மட்டும் முக்கியத்துவம்.
இந்த விஐபின்றது யாருன்னா, இந்த கோயில் உண்டியல் போடுறான் பாரு, அவன் தான் விஐபி. ஆனா இங்க அழகர் இறங்குறப்ப மீனாட்சி திருக்கல்யாணத்தை அப்பயும் இந்த ஊர்களை சுத்தி வரப்ப விஐபி விஐபின்னு சொல்லி உண்டியல்ல காசு போடுறவனை பூரா வெளியே நிப்பாட்டிட்டு எந்த இதுக்குமே சாத்தியம் இல்லாத விஐபின்ற பேர்ல காசுக்காரன், பணக்காரன், அரசியல்வாதி, அரசு அதிகாரிகளை பக்கத்துல நிப்பாட்டி வச்சிருக்கான். அதெல்லாம் முற்றிலும் தவிர்க்கப்படணும். நான் எப்ப இருந்தே சொல்றேன், உண்டியல்ல எவன் காசு போடுறானா அவன் தான் முதலாளி, அந்த சாமிக்கு முதலாளி. அவனை பூரா வந்து வெங்காய தாமரையில போட்டு கொண்டுட்டு இதுக்கு இந்த வருஷத்துக்கு முதல் வருஷம் விஐபி வராங்கன்னு சொல்லி கூட்ட நெரிசல்ல 5 பேர் செத்து போயிட்டாங்க. இது வந்து 2000 ஆண்டுகளா நடந்து வர ஒரு பாரம்பரியம் மிக்க ஒரு நிகழ்ச்சி அழகர் ஆத்துல இறங்குறது. ஆனா அதை கூட இந்த அரசாங்கம் கவனிக்கிறது இல்ல. அதனால நான் வந்தா ஏழைகள், நடுத்தர மக்கள் வாழக்கூடியதுதான். நான் பாராளுமன்ற உறுப்பினரா வந்தா அவங்கதான் விஐபி. இந்த விஐபி சிஸ்டத்தை ஒழிச்சிருவேன். எனக்கு முதல் காரணம் இந்த பாலத்துல ஏறுறதுக்கு ஒரு கேடரு, அந்த சாமியை சுத்தி நிக்கிறவனுக்கு ஒரு கேடரு, இப்படி எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கான் மதுரையில. நாங்கள் வந்தால், நான் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்வுப்பட்டா விஐபிக்கு அனுமதியே கிடையாது. எல்லாம் பொதுமக்கள், வயசான சீனியர் சிட்டிசன், 60 வயசுக்கு மேல இருக்கவன் அந்த வைகுண்டனை பார்க்க வரவன் அவனை கொண்டு போய் எங்கேயோ கூட்ட நெரிசல்ல பார்த்து டிவி முன்னால உட்கார பார்க்கணும்னு சொல்ற அவனை கொண்டு வந்து நிப்பாட்டு. 60 வயசுக்கு மேல இருக்கவங்க விஐபி. பாராளுமன்ற உறுப்பினர் நான் தேர்ந்தெடுக்கப்பட்டால் முதல் வாக்குறுதி அதான். இந்த அழகரை பாக்குறது, ஆன்மீகத்துல இருக்கிறது, மீனாட்சி திருக்கல்யாணமா இருக்கட்டும், எல்லாம் 60 வயசு 70 வயசு ஆளதான் முன்னால உட்கார வைப்போம். இந்த விஐபி எல்லாம் விரட்டி விட்டுருவோம். இவங்க எல்லாம் தேவையே இல்லை. அவன் என்ன செய்ய போறான்? அவன் காசு இருக்கு, பணம் இருக்கு, அவன் எங்கனாலும் போய் சாமியை பார்க்கட்டும். இந்த மாதிரி மதுரைக்குன்னு சில கோட்பாடுகள் இருக்கு, மதுரைக்குன்னு சில வரலாறுகள் இருக்கு. இறைவனே இருந்து நேரடியா சண்டை போட்ட நாடு மதுரை. இந்த மதுரை மண்ணுல நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேன்னு சொல்லி சிவபெருமான்னு தெரிஞ்சு வந்திருக்க இறை என்று தெரிஞ்சு சண்டை போட்ட நாடு மதுரை, அந்த ஊர் மதுரை. அப்படி சிறப்பான புண்ணிய பூமியில வந்து இன்னைக்கு பாக்குற பக்கம்லாம் சாக்கடை, பாக்குற பக்கமெல்லாம் கொலை. இந்த மதுரை மாவட்டத்துல கிட்டத்தட்ட 64 கொலைகள் நடந்திருக்கு. தனிமரம் தோப்பல்ல ஒரு கை ஓசை அல்ல என்பது எல்லாருக்கும் தெரியும். நீங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும். மதுரையில நான் இருக்க பகுதி, இந்த பகுதியில பாராளுமன்ற சீட்டை எடுக்கணும். அதுக்கு நீங்க எல்லாம் உதவியா இருக்கணும். பல்வேறு விஷயத்தை அவங்க சொல்லியிருப்பாங்க. அதனால இந்த கூட்டத்தில் வந்து கலந்து கொண்டு அனைவருக்கும் என் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.